எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையா நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடியேன் லால்குடி செந்தில், சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 25ஆம் தேதி, ஆங்கில தேதி 8/5/2025 வியாழக்கிழமை. இன்று விசேஷமானது பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண நாள் இன்னைக்கு. ஓகேங்களா? இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி மதியம் 3 மணி 16 நிமிடம் வரை, பின்பு துவாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் உத்திரம். யோகம் அர்ஷணம். கர்ணம் பத்திரை கர்ணம் மதியம் 3:16 மணி வரை, பின்பு பவகர்ணம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: மேசத்தில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவான், சிம்மத்தில் கேது பகவான், கன்னியில் சந்திர பகவான், கும்பத்தில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான், மீனத்தில் சுக்கிர பகவான். இன்றைய ராஜநிலை ராசி பலன்கள் பார்க்குறோம். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட நாடியில் எழுதிக்கிங்க நம்பர். உங்கள் ராசிக்கு உண்டான நம்பரை பாசிட்டிவான எண் சொல்லுவோம், ராஜநிலை அதிர்ஷ்ட எண். அதை கையில் எழுதிங்க. வலதுகை இடதுகை எதில் வேணாலும் எழுதிக்கலாம். ஓகேங்களா? இது நீங்கள் தொடர்ந்து எழுதிட்டு வரும்போது 21 நாளில் நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த நாளே உங்களுக்கு இனிய நாளாக அமையும். உங்களோட நியாயமான கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, தவிர்க்க வேண்டிய எண் 76. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய எண் 80, தவிர்க்க வேண்டிய எண் 86. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய எண் 06, தவிர்க்க வேண்டிய எண் 07. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 20, தவிர்க்க வேண்டிய எண் 28. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22, தவிர்க்க வேண்டிய எண் 31. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 08, தவிர்க்க வேண்டிய எண் 17. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 52, தவிர்க்க வேண்டிய எண் 67.
விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 45, தவிர்க்க வேண்டிய எண் 65. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 40. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68, தவிர்க்க வேண்டிய எண் 62. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 73, தவிர்க்க வேண்டிய எண் 78. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90, தவிர்க்க வேண்டிய எண் 81. ஸோ உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண்ணை வந்து கையில் எழுதிட்டு பலன் படைய வாழ்த்துக்கள். இன்று 12 ராசியில புதன் பகவான், நேற்று செவ்வாய் பார்த்தோம், இன்னைக்கு வந்து புதன் பார்க்குறோம். ஸோ புதன் பகவான் வந்து மேச ராசியில இருந்தால் சென்னைக்கு பக்கத்துல இருக்கிற திருநீர்மலையில நரசிம்மன் இருப்பாங்க, அந்த வழிபாடு பண்ணணும், அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். ரிஷபராசி நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல இருக்க வரதராட்சி பெருமாள் கோயிலுக்கு புதன் பகவான் 12 ராசியில இருக்கிறத சொல்றோம். ஓகேங்களா? ஜோதிட குறிப்பில் மிதுன ராசியில வந்து புதன் பகவான் இருந்தால் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்க வடபத்திர சாய் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும். கடகராசியில இருந்தால் ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் வந்து வழிபாடு பண்ணணும் புதன் கடகராசியில இருந்தால். சிம்ம ராசியில வந்து புதன் பகவான் இருந்துச்சுன்னா உப்பிலியப்பன் கோயில், ஓகேங்களா, கும்பகோணத்துல பக்கத்துல இருக்க உப்பிலியப்பன் கோயில் சிம்ம ராசியில இருந்தால். கன்னி ராசியில இருந்தால் திரு வேங்கடநாதன், ஓகேங்களா, கன்னி ராசியில இருந்தால். ஓகேங்களா. துலாம் ராசியில இருந்தால் திருவெள்ளியங்குடி கும்பகோணம் பக்கத்துல வந்து இருக்கு, அந்த ஊர்ல உள்ள கோயில்ல வந்து போயிட்டு வரணும் புதன் பகவான் துலா ராசியில இருந்தால். விருச்சக ராசியில வந்து இருந்தால் திருத்தன்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் விருதுநகர் பக்கத்துல வரும், விருதுநகர் பக்கத்துல வந்து இருக்கு. விருச்சக ராசியில வந்து புதன் பகவான் இருந்தால் விருதுநகர் பக்கத்துல இருக்க திருத்தன்கால்ங்கிற ஊர்ல உள்ள கோயிலுக்கு வந்து போயிட்டு வரணும். தனுசு ராசியில வந்து இருந்தா கடலூருக்கு அருகில் இருக்கிற ஸ்ரீ வராகிவர் அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு வரணும். மகர ராசியில இருந்தா திருநறையூர் நாச்சியார் கோயில்ல இருக்கிற திருநறையூர்ல வந்து இருக்கு பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு வரணும் மகர ராசியில புதன் பகவான் இருந்தால். கும்ப ராசியில புதன் பகவான் இருந்தா திருக்கொஸ்டியூர் அப்படிங்கிற இடத்துல வந்து போயிட்டு வரணும். மீன ராசியில இருந்தா திருவனந்தபுரம் பத்மநாப சாமி, மீன ராசியில இருந்தா திருவனந்தபுரத்துக்கு போயிட்டு வரணும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.